வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Goat Life. நம்ம பண்ணையில ஏற்கனவே 60 நாள் சவால் தொடங்கி கிட்டத்தட்ட 30 நாட்களை கடந்தாச்சு. அதுல சில சோகமான விஷயங்கள், சவால்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு ரொம்பவே சந்தோஷமான செய்தியோடு வந்திருக்கேன். நம்ம பண்ணையில இன்னைக்கு 50 முட்டைகளை அடை வைக்க போறோம். இன்னைக்கு தேதி பிப்ரவரி 3, 2026. ஒரு முட்டை 20 ரூபாய் வீதம் 50 முட்டைக்கு இன்னைக்கு 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா 51 முட்டை வச்சோம். அதுல ஒரு முட்டையை கோழி உடைச்சிருச்சு. இப்போ மீதி 50 முட்டை இருக்கு. இதை அடை வைக்க நான் 4 பிளாஸ்டிக் ரவுண்ட் டப்பாக்களை எடுத்திருக்கேன். மணல் கிடைக்காததால பாதி டப்பாவுக்கு எம் சாண்ட் கொட்டி அதுக்கு மேல கொஞ்சமா மரத்தூள் போட்டிருக்கேன். மரத்தூள் அதிகமா போட்டா முட்டை உள்ள அமுங்கிடும். அதனால கதகதப்புக்காக கம்மியா தான் மரத்தூள் சேர்த்திருக்கேன். இதுக்கு மேல செல்லு பூச்சி வராம இருக்க நோட்டிக்ஸ் பவுடரை தூவ போறோம். நண்பர்களே, இங்க பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிற இந்த 50 முட்டைகளையும் ஃப்ரிட்ஜில் வைக்காம கடந்த 10 நாளா இதே டப்பால தான் பாதுகாப்பா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். இப்படி இயற்கை முறையில வச்சிருக்க 10 நாள் முட்டைகளை தான் இன்னைக்கு நாம அடை வைக்க போறோம். அடுத்து முட்டைகளை ஒரு சட்டியில் தண்ணி எடுத்து அதுல போட்டு ஒரு சின்ன பரிசோதனை பண்ண போறோம். முட்டை தண்ணிக்குள்ள முழுசா மூழ்கி இருந்தா அது தரமான முட்டை. பாருங்க, நம்ம முட்டைகள் எல்லாமே தண்ணிக்குள்ள நல்லா அமர்ந்து அடை வைக்க தரமானதா இருக்கு. தண்ணி பரிசோதனை முடிஞ்சதும் முட்டைகளை அப்படியே வைக்காம தரையில ஒரு துணியை விரிச்சு அதுல எடுத்து வச்சிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருந்தா அந்த ஈரமெல்லாம் காஞ்சு நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ அந்த முட்டைகளை எடுத்து இன்னொரு துணியால லேசா துடைக்கிறோம். இங்க நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற முட்டையில பாருங்க, சிறிய முட்டைகளும் பெரிய முட்டைகளும் கலந்துதான் இருக்குது. நம்ம பண்ணையில 3/4 கிலோ சைஸ்ல இருக்கிற நாட்டுக்கோழிகளும் இருக்கு. அதுங்க போடுற முட்டை பொதுவா சின்னதா தான் இருக்கும். சின்ன முட்டைன்னு அதை நாம பிரிச்சு எடுத்துட்டோம்னா அப்புறம் நம்மளால சிறுவடை ரகங்களை எடுக்க முடியாமலே போயிடும். அதனாலதான் எல்லா முட்டைகளையும் ஒன்னாவே அடை வைக்கிறோம். இப்போதைக்கு நம்ம பண்ணையில இருக்கிற 14 நாட்டுக்கோழி முட்டைகளோட ஒரு 2 சோனாலி முட்டையையும் கலந்து இந்த 50 முட்டைகளை தயார் பண்ணிட்டோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற நம்ம பண்ணை கோழிகளோட முட்டைகளை தான் நாம எடுத்து இப்போ அடை வைக்க போறோம். இந்த முட்டைகளை தான் இப்போ நீங்க பார்த்த அந்த 50 எண்ணிக்கையில நாம தயார் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு வழியாக நம்ம முட்டைகளை எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி எந்த விதமான கோழி எச்சங்களும் இல்லாம கிளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த 50 முட்டைகளையும் 4 டப்பாக்கள்லையும் பிரிச்சு அடுக்கியாச்சு. பாருங்க, எல்லா முட்டையிலையும் ஒரு மார்க்கர் மூலயமா நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். இது எதுக்காகனா, நாம அடை வச்சதுக்கு அப்புறம் வேற ஏதாவது கோழி வந்து இந்த டப்பால முட்டை இட்டுச்சுன்னா அந்த முட்டையை தனியா அடையாளம் கண்டு பிரிச்சு எடுக்கிறதுக்காக தான் இந்த மார்க்கிங் பண்ணியிருக்கோம். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ அடை வைக்க 4 கோழிகளை தேர்ந்தெடுத்திருக்கோம். இருட்டா இருக்கிறதால கோழிகளை பிடிக்கிறதை வீடியோ எடுக்க முடியல. ஆனா இங்க பாருங்க, இந்த 2 கோழிகள் தானாவே முட்டை மேல ஏறி அழகா அடைப்படுக்க ஆரம்பிச்சிருச்சு. மத்த 2 கோழிகளை அடைப்படுக்க வைக்கிறது கொஞ்சம் சிரமமா இருந்தது. அதை நான் காலையில உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பெருச்சாளி தொல்லை அதிகமா இருக்கிறதால பாதுகாப்புக்காக ஒவ்வொரு டப்பா மேலையும் பிளாஸ்டிக் கூண்டுகளை கவுத்தி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம கொசு தொல்லை அதிகமா இருக்கிறதால கோழிகளுக்கு டிஸ்டர்ப் ஆகாம இருக்க அந்த 4 டப்பாக்கள் மேலையும் கொசுவலைய போட்டு நல்லா கவர் பண்ணிட்டோம்.
இந்த ஒரு சின்ன முயற்சி கோழிகள் நிம்மதியா அடை காக்க உதவும். அடுத்த நாள் காலையில இதுங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ இது மறுநாள் காலை. நேத்து ராத்திரி ஏன் வீடியோ எடுக்க முடியலன்னா, சில கோழிகளை புது இடத்துக்கு மாத்தி அடை வைக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருந்தது. இடம் மாறினதுனால சில கோழிகள் சரியா உட்காராம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஆனா இப்போ பாருங்க, நம்ம ரெடி பண்ண 4 கோழிகளும் எந்த அளவுக்கு அழகா அடப்படுத்திருக்குன்னு. நம்ம பண்ணையில நடந்துட்டு இருக்கிற இந்த 60 நாள் சவால் வீடியோக்களுக்கு நீங்க கொடுத்துட்டு வர்ற ஆதரவு ரொம்பவே பெருசு. நிறைய லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமா என்னை உற்சாகப்படுத்திட்டு வர்ற உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களோட இந்த தொடர் சப்போர்ட் தான் எனக்கு இன்னும் நிறைய புதிய வீடியோக்களை போட உந்துதலா இருக்கு. இந்த அடை வைக்கிற வேலையை மற்ற கோழிகளோ இல்ல வேற பறவைகளோ தொந்தரவு பண்ணாம இருக்கணும்னு இதையெல்லாம் ஒரு தனி அறையில வச்சு தான் நான் பராமரிக்கிறேன். இங்கேயே இந்த 4 கோழிகளுக்கும் தேவையான தீவனம், தண்ணி எல்லாவற்றையும் இந்த அறைக்குள்ளேயே வச்சு தான் நான் கொடுக்க போறேன். ஏன்னா கோழிகளை நாம வெளியே மேய்ச்சலுக்கு திறந்து விட்டா மற்ற சேவல்கள் வந்து அதை துரத்தும். அதனால அடை படுக்கிறதுல நேர மாற்றமாகி முட்டை கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த 50 முட்டையில எத்தனை குஞ்சுகள் பொரிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க 18 முதல் 21 நாட்கள் வரை நாம இந்த அறைக்குள்ளேயே தான் இதை பராமரிக்க போறோம். முதல்ல 7வது நாள் நாம எப்படி முட்டையை ஸ்கேன் பண்ணி பிரிக்கிறோம்னு தெரிஞ்சுக்க நம்ம வீடியோவோட தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Goat Life. நான் உங்கள் ஷாஜகான். நன்றி.